பழனிசாமி விவசாயி பார்க்க வந்துட்டோம். இதான் அவருடைய வீடு. வீட்டுக்குள்ள தான் இருப்பாரு, பார்க்கலாம். வாங்க ஐயா, வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் அன்பான வணக்கம். மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துல இருந்து உடுமலைப்பேட்டை போற வழியில கேத்தனூர் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு இயற்கை விவசாயி, அவர் பேர் பழனிசாமி. அவரை பத்தி சொல்லணும்னா அவர் இயற்கை விவசாயத்துல ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். பிரதமர் கையால சர்டிபிகேட் அவார்டு வாங்கியிருக்காரு, முதலமைச்சர் கையால சர்டிபிகேட் அவார்டு வாங்கியிருக்காரு. இயற்கை விவசாயத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கறதுக்கு பல்வேறு கல்லூரி மாணவ மாணவிகள், ஸ்கூல் மாணவர்கள்லாம் கூட வந்து ட்ரெயின் அப் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. பந்தல் முறை விவசாயம், இயற்கை விவசாயத்திலேயே பந்தல் முறை விவசாயம்னு ஒண்ணு பண்றாரு. அப்புறம் நல்ல உப்பு தண்ணியை நல்ல தண்ணியை மாத்தி பண்றாரு. உப்பு தண்ணியில எந்த உணவு தானியங்கள் விளையும் அப்படிங்கறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயத்தை ஏற்படுத்துறாரு. அவர் இன்னைக்கு சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். விவசாய சார்ந்த கேள்விகள் இன்னைக்கு அவர்கிட்ட பல விஷயங்கள் இருக்குது. அவரை சந்திப்போம்.
ஏக்கா கூப்பிட்டுருந்த? ஏக்கா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே பந்தல் மட்டும் ஒரு 6 ஏக்கரா, தரையில் வர்றது ஒரு 10 ஏக்கரா.
இப்போ இதெல்லாம் கூட
இது வந்து காலிஃப்ளவர் போட்டு உழவட்டுக்கும். பப்பாளி வந்து நாட்டு ரக பப்பாளி, பழைய பப்பாளிகள் இதெல்லாம்.
நாட்டு ரகம் ஓ, அந்த மாதிரி தான்.
ஆமாம், அதே மாதிரி அவண்டை.
ஓ,
இது வந்து பிரண்டை வந்து எதுக்கு பண்ணியிருக்கணுங்கன்னா நிறைய நார் உற்பத்தி பண்ணுறதுக்காக இந்த பிரண்டை வந்து இப்போ பெரிய உபயோகம் இது. இப்போ இது நாற்று டெவலப் பண்ணுறதுக்காக பிரண்டையை இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
இது ஆக்சுவலாக பிரண்டை இல்லைங்களா?
பிரண்டை இது வந்து ஒரு கொடியை வச்சா இந்த மாதிரி ஒன்று கிள்ளி இதை என்ன வேர்க்குள்ள வச்சாவே இதை டெவலப் பண்ணி கொடுத்தா பிரண்டை வந்து உடல்ல வந்து அஜீரண சக்தின்னு எல்லாம் இல்லை, அஜீரண சக்தியை குறைச்சிடும், பசியை தூண்டும்.
இது சரி. ஓ, அந்த மாதிரி தான். இந்த சட்னிக்கு, துவையலுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். குறைச்சிடும். ஓ,
அதுக்கு தான் இந்த பிரண்டை வேணுங்கிறதுனால தான் இப்போ டெவலப் பண்ணி இந்த வேர் தரையில எதுக்காகனா பூரா கட் பண்ணி கொடுக்கணும்.
சாதாரணமாக பிரண்டை வந்து தரையில் இருக்கும். ஆனால் இது பந்தல் பண்றதுனால.
தரையிலையும் போடலாம்.
ஓ
ஆனால் இப்போ நிறைய பிரண்டை சட்னி, பிரண்டை ஊறுகாய் அப்படின்னு கேட்கறனால நிறைய மக்கள் பிரண்டை கேட்குறாங்க.
ஓ
இப்போ ஒரு 500 பேர்த்துக்கு நான் வெட்டி கொடுத்தாச்சு, இன்னும் கொடுத்துட்டே இருக்கிறோம்.
ஓ,
அதே மாதிரி பயிர் பண்ணிகிட்டே இருக்கணும், நிறைய பண்ணணும்.
இது அதிகப்படியாக பயிர் பண்ணியிருக்கீங்க. ஓ
நிறைய வந்து இந்த பழைய உணவு முறையில் பிரண்டை முக்கியம். அதே மாதிரி சுண்டை செடி அதையும் நிறையா டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து கோவக்கொடி.
இதெல்லாமே கோவக்கொடின்னு சொல்றது.
இது ஆக்சுவலாக கோவை.
ஆமாம், இது கோவக்கொடி.
இது கோவை.
ஆமாம், இதெல்லாம் ஒரு 22 24 வருஷம் செடி இதெல்லாமே.
ஓ.
பாரு காய் இருக்குது பாருங்க.
ம்.
காய் பத்து. இது நீங்கள் வெள்ளரிக்காய் மாதிரி சாப்பிடலாம்,
ஓ, கோவக்காய் அப்படி சாப்பிடலாம் இல்லைங்களா?
அப்படியே சாப்பிடலாம். சாப்பிட்டு பாருங்க. இது எத்தனை நாளைன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் வெள்ளரிக்காய் டேஸ்ட்டு தான் வரும்.
ம். வெள்ளரிக்காய் டேஸ்ட் தான் இருக்குது.
ஏன் காரணம்னா இந்த கோவக்கொடி 22 வருஷம் ஆச்சு நான் வச்சு.
சரி.
இந்த கோவக்கொடி பாத்தியிலேயே வெள்ளரி பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழைய வெள்ளரி.
போகலாம். சரி.
அது வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி சாலிடு பண்ற குழம்பு. அப்புறம் பழம் வந்து 2 அடி வரும், பெரிய பழமா வரும்.
போகலாம்.
ஆமாம், இதை வந்து அந்த வெள்ளரி கொடியை நான் கீழே நட்டி இந்த கோவக்கொடியோட வேர் இணைச்சதுனால இந்த டேஸ்ட் வந்து குக்கும்பர் டேஸ்ட், வெள்ளரி டேஸ்ட்.
ஓ, அப்படி.
ஆமாம், இது வந்து தண்டு முறை வளர்ப்பு. இது வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா தண்டு முறையில.
இப்போ பந்தல் விவசாயம் வந்து இந்த ஹைட்ல தான் நம்ம போடுறோம் இல்லைங்களா?
ஆமா, இந்த 6 அடி இப்போ கொஞ்சம் தொங்கிடுச்சு.
இந்த ஹைட்ல.
ஏன்னா இந்த பந்தல் நியர்லி 45 வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ இதுல இந்த பந்தல் முறையில தான் நம்ம எல்லா காய்கறியும் விளைய வைக்கிறோம் இல்லைங்களா?
எல்லா காய்கறியும் விளையும்.
விளைய வச்சுக்கலாம்.
இப்போ இதுல மெயினா அந்த பக்கம் போலாம். விளக்கு பொறி இருக்கு பாருங்க. இது வந்து சக்கரவர்த்தி கீரைன்னு ஒரு கீரை.
ஓ, சக்கரவர்த்தி கீரை அதான் நான் கேள்விப்பட்டது கீரை.
கீரை ஆமா, நிறைய இருக்கு. இது மருத்துவ குணங்கள். இது விதைக்காக விட்டுருக்கிறோம்.
ஓ, இப்போ இந்த கீரை வந்து விதை தான்.
இல்ல இல்ல, விதை எடுத்து இந்த உங்களுக்கு செடி காமிக்கிறேன். பெரிய நன்மை, பருப்புல போட்டு சாப்பிடுறது சக்கரவர்த்தி கீரைன்னு பேரு.
ஓ, இது இந்த சுகருக்கு, சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது.
ஆனா சிறுகீரைன்னு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது இந்த கீரை. விதையை எடுக்கிறதுக்காக வச்சிருக்கேன். இது சக்கரவள்ளி கிழங்கு, தரையில வர சக்கரவள்ளி கிழங்கு.
ஓ, சக்கரவர்த்தி கிழங்கு.
இது நாத்து.
ஓ.
இப்போ இதுல வந்து என்ன பண்ணணும்னா, இப்ப நாத்தா பாவிட்டான். இப்போ இதுல இப்படி கிள்ளுவோம், இப்படி எடுத்து இதை வந்து இந்த பாத்திகள்ல வரப்போட்டி இதில் இப்படி நட போடணும்,
ஓஹோ.
இப்படி நட போடணும்.
நடும்போது அது அப்படியே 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 வேறு பிடிச்சி கிழங்கு.
பார்ல போட்டுருவோம், வேர் பிடிச்சி கிழங்காகிறது. இது வந்து நாத்து, சக்கரவள்ளி நாத்தா பாவி இருக்கிற இது. இப்போ இதுல பார்த்தீங்கன்னா ஃப்ளை அப்படிங்கிறது அது என்ன பண்ணுதுன்னா, இப்போ நான் உங்களுக்கு இது கடிச்சிருக்கு.
பூச்சி கடிச்சிடும். பூச்சி கடிச்சிடும்.
இந்த காய் வந்து வேஸ்ட்டு.
ஓ.
இதுக்கு இந்த குலவி வந்து அரசாணிக்காய், பூசணிக்காய், வெள்ளரி காய்கறியில பீக்கணும், நிறைய பீக்கங்காயெல்லாம் கடிச்சிடும்.
ஓ.
அதாவது இதுல உங்களுக்கு அதே மாதிரி இந்த தர்பூசணி எல்லாம் நிறைய இதுல போய் உட்காந்து கடிச்சிடும். அப்போ இதுக்காக இந்த கியூரை வந்து நாம பண்ணியிருக்கிறோம்.
அப்ப இது போடும்போது அந்த பூச்சிக்கடி வராது இல்லைங்களா?
உள்ள இருக்கு பாருங்க, இத்தனையும் செத்தது, இத்தனை பூச்சியும் உங்களுக்கு செத்தது ஒரே இது.
ஓ.
இதுதான் அதனுடைய கியூ.
ஆக்சுவலாக இந்த விவசாயத்துல இந்த பூச்சிக்கொல்லிகள் இருக்காம இருக்கிறதுக்கு இது ஒரு பயன்முறை. அப்ப வந்து அந்த பூச்சி விவசாய பயிரை அழிச்சிடாம அந்த கூண்டுக்குள்ளேயே போய் அடைக்கப்படுது. இது இவ்வளோ வெளியே வர முடியாது.
இந்த ஓட்டை வழியா உள்ள போனா வெளியே வராது.
அதனால இவ்வளோ பூச்சிகள்
எவ்வளவு உளுந்து இருக்குது. இது பேரு மெலன் ஃப்ரூட் ஃப்ளைங்கிறது.
அழிக்கப்பட்டிருக்கிறது. அதனால விவசாயம் காக்கப்படுது இதனால.
ஆமா, இயற்கை முறையில இது நல்ல ஒரு பயன். ஒவ்வொரு இடத்துலையும் இது கட்டி தொங்க விட்டுருக்கிறோம். அதே மாதிரி இந்த விளக்குப்பொடி வந்து பந்தல் விவசாயத்திலையும் தர விவசாயத்திலையும் பண்ணிட்டா கொடி நியர்லி 22 வருஷம். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கவாத் பண்ணி கவாத் பண்ணி கொண்டு வருவோம்.
ஆக்சுவலாக இந்த கொடி இப்போ 22 வருஷமா இருக்குங்க நம்ம இந்த வேர்.
இது கீழே இருக்கிறது இப்போ கவாத் பண்ணி விட்டுருக்கிறோம்.
ஓ
கவாத் பண்ணி விட்டுருக்கிறோம். இது தளைஞ்சு வரணும். இதை வந்து மக்களுக்கு என்ன கொடுக்குறேன்னா 3-4 கணுவு இருக்கிற கோவக்கொடி யார் கேட்டாலும் வெட்டி ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓ அவங்க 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 தோட்டத்துக்கு இடம்
அவங்க கொடியை வச்சு தான் வளர்த்த முடியும். நிறைய பேர் பழத்தை போடுறேன்பாங்க.
சரி
கோவக்கொடி வந்து அந்த கொடியினுடைய பாகத்தை வச்சா தான் வரும். தண்டு 4 கணுவு 3 கணுவு இருக்கிற தண்டு வச்சா தான் வரும்.
சரி சரி.
இது உன்னுடைய கோவையினுடைய மகிமை.
இப்போ இந்த விவசாயம் நடந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி இதுக்குமே இதே முறைப்பாடு தான்.
இல்ல, அது வந்து தனியா பந்தல் இல்ல, தரையில நான் உங்களுக்கு காமிக்கிற அடுத்த பூமியில் அதெல்லாம் இருக்கு. இப்போ
பழைய முறை மாதிரி
ஆமா, இது வந்து இந்த செடிகளை மட்டும் களையை மட்டும் போக்கும். அதுக்கு பின்னால் இப்ப நாங்க வந்து இதுல சாணி குப்பையை அரைக்கணும். சாணி குப்பையை உடைச்சி சாணி குப்பை பாருங்க, ஒரு நிறைய போட்டு வச்சிருக்கிற மல்லங்க, அதை கொண்டாந்து இறைச்சி அப்புறம் 10 அடி 12 அடிக்கு ஒரு வாய்க்கால் ஓட்டிடுவோம்.
இதுலதான் இயற்கை உரமான சாணி குப்பையெல்லாம் இறைச்சு அதை உழவு வந்துடும்.
அது உங்களுக்கு அங்க இருக்குது டெமான்ஸ்ட்ரேஷன் நான் காமிச்சிடுறேன்.
ஓ
தண்ணி பாசனம்னு கேட்டீங்கன்னா பாருங்க, இந்த பைப்பை தூக்கி இப்போ ஆளுக்கு வந்த உடனே போட சொல்றேன். அங்கிருந்து இந்த லைன்ல பைப்பை போடுவாங்க.
ஓ
இங்க 60 அடிக்கு எதுவுமே இருக்காது.
ஓ
வாய்க்கால் மட்டும் ஓட்டிடுவாங்க போராத்துலயும்.
ஓ ஓ
இந்த ஒவ்வொன்றரை அடிக்கு ஒரு வாய்க்கால்ல கேட்வால் திறந்து விட்டா பாருங்க, கேட்வால் இருக்கு, திறந்து விட்டா தண்ணி போய் கிழக்கு 60 அடிக்கு போயிடும். ஒவ்வொரு 60 அடிக்கு இந்த மாதிரி போடும்போது வாய்க்காலோ வரப்போ கிடையாது.
கிடையாது.
95% லேண்ட்ல வெங்காயம், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸ் என்ன வச்சாலும் பாருல.
தக்காளி எல்லாமே
பந்தல் முறையை நீங்க பாருங்க, 20 அடிக்கு ஒரு உள்ள ஒரு கல்லு தான் இருக்கு.
ம் கல் இருக்கும்.
170 கல்லுலயே ஒரு ஏக்கரா பந்தல் விவசாயம் நாம போட்டோம்.
ஓ ஓ அதுலேயே ஒரு ஏக்கராக்கு பந்தல் போட்டுடலாம்.
170 கல் போதும் ஒரு ஏக்கராவுக்கே சரி. மற்ற இடத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 உள்ள கல் இருக்கு.
ஓ ஓ ஓ 20க்கு 20.
20க்கு 20 உள்ள கல். ஏன்னா இந்த மெத்தட்னால பேலன்சிங் ஆகிடுது. இந்த பந்தல் 40 வருஷ பந்தல். இது ஜாப்பனா மரமுருங்கை.
முருங்கைங்களா?
ஆமாம், ஜாப்பனா மரமுருங்கை.
ஜாப்பனா முருங்கைன்னா அது என்ன?
அதான் சிலோன்லேருந்து வந்த ஒரு வெரைட்டி. ஜாப்பனாங்கிற இடத்திலிருந்து வந்த முருங்கை. 25 வருஷம் ஆச்சு இதனுடைய வயது.
ஓ
கவாத் பண்ணி கவாத் பண்ணி கொண்டு வர்றோம். காய் இன்னும் நிறைய இருக்கு.
இல்லை, இப்போ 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 சாதாரணமாக இப்போ நம்ம முருங்கைக்காய்க்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஒண்ணுமே வித்தியாசம் இல்லை. இது கொஞ்சம் ருசி நல்லா இருக்கும். நாட்டு முருங்கை கூட சேர்ந்த முருங்கை தான்.
சத்துக்கள் அதிகமாக இருக்கு. சதை சதை பிடிக்கும்.
சதைப்பத்து நிறைய இருக்குதுங்க. இதுல மெயின் லாபம்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதாவது நவம்பர் டிசம்பர், நவம்பர் டிசம்பர்ல தமிழ்நாட்டுல எந்த முருங்கை மரத்துலையும் காய் இருக்காது.
ஓ ஓ ஓ
புரிஞ்சதுங்களா? நான் கவாத் பண்ணி பண்ணி இந்த மரம் 25 வருஷம் ஆச்சுன்னா கவாத் பண்ணி கவாத் பண்ணி வச்சிருக்கிறோம். நான் இப்போ கவாத் இப்போ காய் இப்போ முடிஞ்சு கவாத் பண்ணிட்டா நவம்பர் மாதம் எனக்கு மறுபடியும் காய் வந்துடும்.
காய்
அப்போ என்ன விலை கிலோ? இன்னைக்கு கிலோ 20 ரூபா.
20
அன்னைக்கு வந்து தோட்டத்துக்குள்ள 250 ரூபா.
விளைச்சல் இந்த காய் விளைச்சல் இல்லாத டைம்ல விளையிறதுனால அதுக்கு ஜாஸ்தி.
அதான் நவம்பர் டிசம்பர், நவம்பர் டிசம்பர் டெல்லியிலிருந்து வரும் காய் சன்னமா பிஞ்சு மாதிரி வரும்.
ஓ
அதே ஒரு காய் 20 ரூபா.
ஓ
இங்கேயே தோட்டத்துல போன வருஷம் 260 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க ஒரு கிலோ.
ஓ
இதுதான் இந்த ஜாப்னா முருங்கையினோட சிறப்பு. ஆனா விதை கிடையாது ஜாப்னா முருங்கை.
ஜாப்பனா முருங்கை இல்லைங்களா?
இது வந்து தண்டு தான் வைக்கணும்.
ஓ
இதனுடைய குச்சி வச்சா தான் இது வந்து வரும்.
ஓ
நிறைய குச்சிகளை இப்போ கவர் பண்ணி பண்ணி இப்போ அடுத்த எல்லாமே நாட்டு ரகம், உடம்புக்கு நல்லது, இனிப்பு நல்லா இருக்கும், எந்த விதமான கெடுதல்களும் இதில் வராது.
இது இதை சாப்பிட்றதா உடம்புக்கு நல்லது இல்லைங்களா? பாசன்,
பாசன் ஃப்ரூட் வரும், அங்கே இருக்கு, நாம் அதை எடுத்துக்கலாம்.
ஆமா, இது என்ன இது?
இது வந்து பாசன் ஃப்ரூட்டுன்னு ஜூஸ் பழம்னு சொல்லுவாங்க தமிழில், ஜூஸ் பழம்னு சொல்லுவாங்க.
ஜூஸ் போலன்னு.
நான் பழத்தை காமிக்கிறேன் உங்களுக்கு, பழம் இருக்கு.
ஓ அப்படி.
இது வந்து ஒரு கிலோ ஆன்லைனில் 300 ரூபா. இது இப்போ நிறையா நாற்றுட்டு டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் கொடுக்கறதுக்கு.
ஓ
ஆமாம், எல்லாமே ஜாப்னா முருங்கை. இந்த பக்கம் சுற்றியுமே ஜாப்னா முருங்கை. இது அதே செடி தான், அமுக்கலாங்காய் தான். எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க. இதை பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா புடலங்காய். பந்தல விவசாயத்தில் இது ஒரு புடலங்காய். பூரா விதைக்கும் அனுப்புகிறாங்க, உணவுக்கும் அனுப்புகிறாங்க. இது பூரா பந்தல். இப்போ அறுவடை டைம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இப்போ அடுத்த விவசாயத்துக்கு, பந்தல் விவசாயத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால இதான் அந்த பந்தல் முறையில் எல்லா காய்கறிகளுமே போடுறாங்க. புடலங்காய் போடுறாங்க, பீக்கங்காய் போடுறாங்க, வெண்டைக்காய் போடுறாங்க, கோவக்காய் போடுறாங்க, எல்லா காயுமே போடுறாங்க. பூராமே பந்தல் விவசாயம் பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு, எல்லாமே ஃபுல்லாகவே. கிட்டத்தட்ட இவர் 60 ஏக்கராவில் இதை பண்ணிகிட்ருக்காரு.
ஆக்சுவலாக இது என்னங்க இப்போ?
தேங்காய் பூ.
தேங்காய் பூ.
தேங்காய் பூ.
தேங்காய் பூனா இது எப்படி இந்த தேங்காய் மட்டும் இப்படி பூவாகணும்? இது எப்படி?
இது வந்து இப்போ காய் விளைஞ்சி வந்து பூவாய்க்குங்க. நம்ம வந்து இது பருப்பு, இது வந்து விதைங்க.
ஓ,
இந்த விதையா வந்து நம்மளுக்கு பருப்பாக பூவை உள்ள இது அப்படியே வச்சு நம்ம மரம் வச்சுக்கலாங்க.
ஓ. இப்போ சாதாரண நம்ம தேங்காய்க்கும் இதுக்கு ஏதாவது பதப்படுத்தணுமோ இல்லை ஏதாவது அதெல்லாம் எதுவுமே இல்லை.
இது எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
ஆனால் அதாவே இப்படி இதாயிரும்.
பூ
இது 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 இப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லதோ?
சாப்பிட்றதாங்க, சாப்பிட்றதாங்க.
சாப்பிட்றது தான். போதும் கொஞ்சம். தேங்காயோட அந்த குணம் மாதிரி ஒரு பஞ்சு மாதிரி இருக்குது. தேங்காயோடைய மணம் இருக்குது, அது ஒரு பஞ்சு மாதிரி இருக்குது இல்லையா?
பஞ்சு மாதிரி தேங்காய் பாட்டில் இருக்கும்.
ஓ
தேங்காய் அடி அப்படியே இருக்கும். இது வந்து அப்படியே விளைஞ்சுக்கும்.
ஓ, இந்த தேங்காய்ங்கிறது இது அப்படியே இருக்கும்.
தேங்காய் இருக்கும், பூவும்.
இது இந்த மேலே பூ மட்டும்தான் இது கொடுக்கும். ஓ
இது சாப்பிட்றது தாங்க. இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
ஓ ஓ
இதுலேருந்து 5-6 மாதத்தோட காய் நின்றோம்.
ஓ
எல்லாம் இப்போ வந்து நாம் இன்னைக்கு உழவு ஓட்ட போகிறோம்.
ஓ, முடிஞ்சு இனி அடுத்த விவசாயத்துக்கு போயிடுவோம்.
காயெல்லாம் முடிஞ்சது. அடுத்த விவசாயம் என்ன பண்ணுவேன்னா, இப்போ உங்கள் பந்தலில் செடி எங்கே இருக்குங்க?
சொல்லுங்க.
5 அடிக்கு கேப்பில் இருக்குது.
ஒரு செடி இருக்கு, ஒரு செடி இருக்கு.
இப்போ நான் சாணி போட்டு வச்சுட்டேன். முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன் சாணி போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல ரவுண்ட் அடிச்சிடுவோம்.
ஓ
இந்த இடத்துல ரவுண்ட் அடித்து இங்கே விதையை நட்டிடுவோம். இதை களை கொத்திடுவோம். இல்லை முடியல உழவு ஓட்டி மறுபடியும் போட்டுருவோம்.
ஓ
வருஷத்துக்கு ஒரு தடவை உழவு ஓட்டுவோம். இந்த பெட்டு வந்து 2 கிராப் இந்த பெட்டில் எடுப்போம். வருஷம் முடிஞ்சோடனே இந்த பெட்டு வந்து அடுத்தது இங்கே போட்டுருவோம்.
ஓ, அப்படி பண்ணிடுவீங்க.
அந்த பெட்டு மாறிட்டே இருக்கும், மாறிட்டே இருக்கும்.
மாறிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே.
இதுதான் பந்தல் விவசாயத்தில் சிறந்த முறையில் செய்கிறது. சொட்டு நீர் பாசனம்னா ஒரு ஏக்கராவுக்கு 15 நிமிடம் போதும் தண்ணி பாசனம்.
சொல்லுங்கம்மா, நீங்களாம் எங்கேருந்து வர்றீங்க? எந்த காலேஜ்லேருந்து வர்றீங்க?
நாங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து.
ம்.
இப்போ இங்கே இது உங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறாங்க?
என்ன டிபார்ட்மெண்ட்?
எங்களுக்கு வந்து ஊரக தோட்டக்கலை பணி அனுபவம் சொல்லிட்டு நாங்கள் பொங்கலூர் பிளாக்ல ஒரு 45 நாள் ஸ்டே பண்ணியிருக்கிறோம். கேத்தனூர் ஐயா பழனிசாமி ஐயா வந்து 83 வயசு இயற்கை விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரபலமாக இங்கே இருக்கான்னு கேள்விப்பட்டு வந்தோம். ஐயாவை வந்து காண்டாக்ட் பண்ண முடியல, ரொம்ப பிஸியாக இருந்தாங்க 2 வாரம். ஸோ இந்த வாட்டி வந்துட்டு எந்தெந்த மாதிரி இயற்கை முறையில் பந்தல் வெஜிடபிள்ஸ் தான் இந்த ரீஜனில் நிறைய போடுறேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறம் வந்து ஐடிகேன்னு சொல்லுவோம், அதாவது அங்கக இடுபொருட்கள், அதாவது இந்த மீன் அமிலம் தயாரிக்கிறது, பஞ்சகவ்யா, தசகவ்யா, அந்த மாதிரி இடுபொருட்கள்லாம் எந்த மாதிரி தயாரிக்கிறாங்க.
ம் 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 ம்.
ஸோ வந்து ஐயாவுடைய அந்த சாகுபடி முறைகளே வந்து வித்தியாசமா இருக்கும்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு எங்களுடைய ஆராய்ச்சிக்கு எப்படி உதவுன்ற மாதிரி வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
இப்போ தான் முதல் முறையாக இங்கே வர்றீங்க?
இங்கே தான் முதல் முறையாக விசிட் பண்ணுறோம்.
இப்போ தான் முதல் முறையாக வர்றீங்க. இதுக்கு முன்னாடி வேறு தோட்டத்துகளுக்கும் போயிருப்பீங்களா இயற்கை விவசாயிக்கு?
போயிருக்கிறோம்.
அங்கேக்கு இங்கேக்கு உங்களுக்கு என்ன புரிதல் டிஃப்ரெண்ட் இருக்குது?
அதாவது அங்க வந்து இந்த மாதிரி இப்போ வந்து ஐயா வந்து முன்னாடி எங்களை பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ராசி நட்சத்திரம் பார்த்து தான் விதைப்போம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு.
ம்
இப்போ பௌர்ணமியை பார்த்து இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் ம்.
அப்புறம் இந்த நீர்ப்பாசன முறைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அங்க வந்து இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்றது கிடையாது. நாங்க முன்னாடி விசிட் பண்ண ஆர்கானிக் ஃபார்மிங்கை விட இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஓகே, இந்த ஐயாவோட, இந்த பழனிசாமி ஐயாவுடைய விவசாயம் உங்களுக்கு முழுமையான திருப்தி அளிக்குது.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
இது என்ன அறுவடை பண்ணி இது எப்படி?
அறுவடை பண்ணி விதைக்காக சேமித்து வைக்கிற வெங்காயம் இது.
ஓ, இது வந்து விற்பனை.
இது வந்து சேமிப்பு கிடங்கு. இதுக்கு பேர் வந்து பட்டைன்னு பேர்.
ஓ ஓ,
இப்போ வெங்காயம் வந்து இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி.
இப்போ அறுவடை பண்ணி இதை பட்டை கட்டி வச்சிருவீங்க.
ஆமாங்க, விதைக்காக நாம் வச்சிருக்கோம்.
அதை வந்து விதைக்காக. ஆனால் இது விற்பனைக்கு போகாது இல்லைங்களா?
விற்பனைக்கு போகும். விற்பனைக்கு போனால் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ஸ்டாக் இருக்கும்போது போட்டு வச்சிருவோம்.
ஓ ஓ
எப்போ விலை வருதோ அன்னைக்கு நாங்கள் விற்பனைக்கு கொடுப்போம்.
ஓகே. இது எத்தனை நாள் வரைக்கும் இந்த மாதிரி பட்டை கட்டும் போது கெடாமல் இருக்கும்?
இந்த மாதிரி இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 நாள் இருந்தால் போதும், நடவு போட்டுருவோம்.
ஓ
இதை வந்து இதை கிள்ளி இந்த இதெல்லாம் இப்படி கிள்ளிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாற்று வந்துருக்குள்ள அந்த முளப்பு வந்து வெளியே வந்துடும்.
ஓ, நாற்று வந்திருக்கும்.
அப்புறம் நாம் நடவு போட்டுருவோம்.
ஓ, இந்த மாதிரி வரும்போது நடவு நட்டுக்கலாம்.
நடவுக்கு எடுத்துக்கலாம்.
இதுதான் வெங்காய நாற்று.
வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம்.
நாட்டு வெங்காயம், நாட்டு வெங்காயத்தோடைய.
நாட்டு வெங்காயம்ங்கிறது இன்னைக்கு எங்கேயுமே இல்லை. இது வந்து 65 நாளில் விளைச்சல் ஆகிடும்.
ஓ,
65 70 நாளில்.
பொதுவாக ஒரு போகம் எந்த விளைச்சல்னாலும் 3 மாதம் வந்து எனக்கு.
ஆமாங்க.
இது 65.
அதாவதுங்க இதில் வந்து ஹைபிரிட் வெங்காயம் அது இருக்குது எங்கே நம்ம நாமக்கல் ஏரியாவிலெல்லாம்.
இது இப்போ நாட்டு வெங்காயம்.
இது வந்து ஒரிஜினல் நாட்டு வெங்காயம்.
நாட்டு வெங்காயம்.
இது வந்து தண்ணி வராது. அரியும் போது சலசலன்னு தண்ணி வராது.
ஓ,
இது வந்து இயற்கையான முறையில் இதெல்லாம் 1960-70லேருந்து நாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆனால் வெங்காயம் துரிக்கும் போது கண்ணில் தண்ணி வந்தால் தான் அது ஒரு கிளாட்ரிக் ஆசிட்னு சொல்கிறாங்க.
இதில் வரும் இந்த தண்ணி, இது வரும்.
அதில் வராது,
வெங்காயம் இல்லைங்க, வெங்காயத்துக்குள்ள தண்ணி இருக்காது.
தண்ணி இருக்காது.
ஆமாம், குழம்புல.
ஓ ஓ,
அதனால தான் இந்த நாட்டு வெங்காயம் வந்து மிகச்சிறந்த வெங்காயம்.
அதுக்காக இதை பட்டை கட்டி தம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம், உள்ளே போட்டு வச்சிருக்கோம். அது நடவுக்கு. பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் வந்தாலும் இதே மாதிரி எடுத்து இந்த சைடில் கட்டி போட்டுருவோம்.
ஆ, ஓ, இது நடவுக்காக தான் வச்சிருக்கீங்க.
நடவுகாய் நடவுக்கு போட்டுக்கலாம், நடவுக்கு போட்டுக்கலாம்.
நடவுக்காய்ங்க.
இதான் கொஞ்சம் தானே இருக்கு, இப்போ நடவுக்கு இது போட்டுக்குவோங்க.
ஓ ஓ ஓ ஓ,
இந்த மாதிரி நிறையா வெங்காயம் வரும்போது நிறையா எடுத்து விற்பனைக்கு இதே மாதிரி போட்டு வச்சுக்குவோம்.
விற்பனைக்கு போடுறீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த வெங்காய பத்திர கட்டுறதுக்கு மானியம் இருக்குது. ஆமாம், மானியம் இருக்குது.
ஓ, இந்த வெங்காயம் பட்டை கட்டுறதுக்கு மானியம் இருக்குங்களா? எப்படிங்க அது எந்த மாதிரி மானியம்?
அது வந்து நம்ம தோட்டக்கலை அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் நாம் பதிவு பண்ணி வச்சுருந்தா இந்த மானியம் கொடுத்து வெங்காய பற்றைக்குன்னு இருக்குது.
ஓ,
அப்புறம் இதே மாதிரி காய்கறியை நாம் க்ளீன் பண்ணி அனுப்புவோம். இப்போ தக்காளி எல்லாம் மண் மழை பெய்யுது, க்ளீன் பண்ணோன்னா அதுக்கு க்ளீனிங் செட்டு இருக்குது.
இப்போ உங்கள் பந்தல் இயற்கை விவசாயத்தில் விளையிறது பூரா அரசுக்கும் கொடுக்குறீங்களா, இல்லை தனியார் விற்பனைக்கு மட்டும்தான், மார்க்கெட்டுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்களா?
தனியாருடைய ஆர்கானிக் ஷாப்ஸ் எங்கெங்கே இயற்கை அங்காடிகள் இருக்கோ அவங்களுக்கு நாம் கொடுக்கணும்.
அங்கெல்லாம் அனுப்பிச்சிருவீங்க. அரசு எடுத்துக்கிறது இல்லை, அரசுக்கு இல்லை, வரல.
அரசுக்கு இல்லை. அரசு இன்னும் அந்த லெவலுக்கு வரல. இப்போ அரசு என்ன வந்திருக்குதுங்கன்னா இந்த இடுபொருட்கள் வந்து என்கிட்ட நிறைய கேட்குறாங்க.
ஓ
என்னால் அவ்வளோ பேர்த்துக்கு தயாரித்து கொடுக்க முடியாது.
ஓ
நான் ஒரு 10 இடுபொருட்கள் தயாரிச்சிட்டு இருக்கேன். இப்போ நாம் கூட்டு முயற்சியாக தமிழ்நாடு அரசாங்கம் கேத்தனூர்னு ஒரு பகுதிக்கு ஒதுக்கி இப்போ இங்கே பில்டிங் கட்ட போகிறோம்.
ஓ இந்த விவசாய பதப்படுத்தும் குளிரூட்டி.
அதான் இடித்து வச்சிருக்கிறோம். பில்டிங் கட்டி இல்லைங்க, இடுபொருட்கள் தயாரிக்கிறதுக்கும் ட்ரையர் போட்டு சில முறைகளெல்லாம் வீட்டில் இப்போ பண்ணி வச்சிட்ருக்கோம்.
ஓ ஓ
பாவக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், கோவக்காய் வத்தல், இந்த மாதிரி எல்லா கத்திரி வத்தல், பீட்ரூட் வத்தல், இதெல்லாம் வத்தலாக பண்ணுறோம்.
சரி. ஓ
இதை வந்து வெளியே நாம் சேல் பண்ணுறோம்.
சேலுக்கு.
இதை வந்து கூட்டுறவு முயற்சியாக நாங்கள் 20 ஃபார்மர்ஸ் இணைஞ்சி இப்போ ஒட்டுக்கா இங்கே செய்ய போகிறோம்.
ஓ
அதுக்கு விற்பனையாக இருந்தால் இந்த கூண்டு இப்போ கவர்மெண்ட் அனுப்பிச்சிருக்காங்க, இங்கே வச்சு விற்பனை பண்ணுங்க.
ஓ இந்த ஓ அங்கே வச்சு விற்பனை பண்ணிக்கலாம்,
அதுக்கு விற்பனைக்கு ஒரு உள்ள ஃபேனு, லைட்டு எல்லாம் கொடுத்துட்றாங்க.
எல்லாம் கொடுத்துட்றாங்க.
நாங்கள் இடுபொருட்கள் விற்க போகிறோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஐயா, இப்போ இயற்கை விவசாயம், இயற்கை விவசாயத்துல பல்வேறு ஒரு புரட்சின்னு கூட சொல்லலாம். இல்லை அதை வந்து விவசாய முறையை வருங்கால சங்கதிகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதா கூட வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் உங்களை பத்தி பல்வேறு தகவல்கள் எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதுக்காகத்தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கோம். இப்போ இந்த இயற்கை விவசாயத்துல பந்தல் விவசாயம் ரொம்ப சிறப்பாக பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட ஒரு எங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கூட ஒரு தகவல் வந்துச்சு.
சந்தோஷம்.
உங்களை பத்தி இவரை விசாரிக்கும் போது இவர் எந்த அளவுக்கு பண்றாரு அப்படின்னு விசாரிக்கும் போது வந்துச்சு. அடிப்படையா இயற்கை விவசாயத்துக்கு என்ன மூலப்பொருள் தேவை, எந்த முறையில பண்றேன்னு நினைக்கிறீங்க?
அதாவது 85ல் இயற்கை உயிராற்றல் வேளாண்மை அப்படின்னு ஒரு நியூசிலாந்துலேருந்து ஒரு புஸ்தகம் வருது. அதை நான் படிக்க நேர்ந்த பொழுது அதில் நம்ம தாத்தா பாட்டி கொஞ்சம் கொஞ்சம் சொன்னதும் முழுசாக நம்ம ஓலைச்சுவடிகள் தான் அதில் அந்த புஸ்தகத்தில் இருந்து வெளிவந்ததாக என்னோட மனசு சொல்லிச்சு. படித்தேன். முதல்ல பௌர்ணமின்னா என்ன, அமாவாசைன்னா என்ன, சந்திரனும் சனியும் எதிர்நோக்கும் நாள் மாதம் 28 நாளைக்கு ஒரு தடவை
ஆனா இந்த கிரக நிலைக்கு விவசாயத்துக்கு சம்பந்தம் இருக்கோ?
100% அதுதான்.
ஓ,
என்ன காரணத்தினாலேனா அது பின்னால் நிறைய நாங்கள் ஆராய்ச்சி இருக்கிறதுல இதை நம்பினா தான் விவசாயம் செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக மாறிடுச்சு. நிறைய அதுக்காக இப்போ என்னுடைய நண்பர்கள் வந்து 4 பேர் 5 பேர் நாங்கள் என்னுடைய பந்தல் வந்து நியர்லி ஒரு 12 ஏக்கரா இருக்கு. 67ல் பந்தல் முறையை கண்டுபிடிச்சு நான் விவசாயம் செஞ்சுட்டு வந்து 85ல் இந்த புத்தகத்தை படித்து மாறும்போது
கிட்டத்தட்ட இப்ப இந்த பந்தல் விவசாயம் 40 ஆண்டு காலமா பண்ணிட்டு இருக்கு.
இல்லை அதிகமாக இருக்கு, அதிகமாக.
அதிக விட அதிகமா
ஆமாம், அதான் 67ல் பந்தல் முதல் முதல் இந்த கம்பி பந்தலை கண்டுபிடிக்கிறேன்.
அறிமுகப்படுத்து.
கண்டுபிடிச்சு மக்களுக்கு கொண்டு போகிறேன். 70 வாக்கில் செம்பட்டி ஏரியா, அதுக்கு பின்னால் தேனி மாவட்டத்தில் அந்த ஏரியா, மேற்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 85. அதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த விவசாயம் அப்படின்னா விவசாயம் என்ன பண்ணுவான்னா பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்து கீழ் நோக்கு நாள் மேல் நோக்கு நாள்னு பார்த்து நட போடுற காலமாக இருந்தது. பௌர்ணமி என்ன அமாவாசை என்னன்னு தெரியாது.
இந்த புஸ்தகத்தை படித்த உடனே தான் அமாவாசைன்னா என்ன, பௌர்ணமின்னா என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா வந்து பௌர்ணமிக்கு நடம்போடுன்னு சொல்வார், அமாவாசைக்கு வந்து தானியத்தை சேமிச்சு வைங்கன்னு சொல்வார்.
ஓ.
அது எப்படி தாமிச்ச சேமிச்சு வச்சேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ஓ.
ஏன்னா ஒரு சணல் சாக்கு தான் அந்த காலத்துல.
ஓ.
பாசிப்பயிறு, தட்டுப்பயிறு, கொள்ளு இந்த மாதிரி தானியங்களை சணல் சாக்குல போட்டு தைச்சி பழைய ரூல் தடி இருக்கும், ரூல் தடி போட்டு இப்படி குத்துவாங்க.
சரி.
குத்தி 4 பக்கம் அது பார்க்கும்போது கடைசியில உருண்டையா வந்துடும்.
ஓ.
பட்டையா தைச்ச சாக்கு உருண்டையா வந்து தூக்கி வீசிட்டா 3 வருஷம் கழிச்சாலும் அது முளைக்கும்.
ஓ. ஓ.
இது அமாவாசைக்கு உண்டான பலன் அப்படின்னு நான் என்ற மனசுல ஆழமா இருந்தது. இந்த புஸ்தகத்துல தெளிவா போட்டான், பௌர்ணமினா என்ன, அமாவாசைன்னா என்ன.
அது எந்த புஸ்தகம்? எந்த
அதான் இயற்கை உயிராற்றல் வேளாண்மை ஒரு இல்ல, அது நியூசிலாந்து புக்கு.
அது நம்ம நாட்டு புஸ்தகமா இல்ல?
அதையே வந்து தமிழாக்கம் பண்ணாங்க. நம்மால் யாருன்னா ஜெய்சன் ஜெரோம்னு ஒரு 800 ஏக்கரா இயற்கை விவசாயம் செய்கிறாங்க. அது வந்து எங்க இருக்குங்கன்னா கொடைக்கானல் மலையேற இடத்துக்கு முன்னால இருக்கு
ஆனா வெளிநாட்டு புஸ்தகத்திலேயே பௌர்ணமி அமாவாசை எல்லாம் கூட கணிச்சு போடப்பட்டிருக்குங்களோ?
New Zealand book.
ஓ.
ஆமாம், அதுல அதான் நான் சொல்லிட்டேன், ஓலைச்சுவடிகள் தான் நம்மளுடைய ஓலைச்சுவடிகள் என்ன இருக்கோ அதுதான் அதுல அப்படிங்கிறது என்ன.
ஓ. அதுதான்.
அதை எப்படி நாம நம்ப முடியும் அப்படின்னா, இப்ப என்ற நண்பர்கள் 4 பேர் பந்தல் விவசாயம், ஆளுக்கு ஒரு நாள் நடவுவாங்க. நான் வந்து குறிப்பிட்ட நட்சத்திரத்துல பௌர்ணமிக்கு 48 மணி நேரம் முன்னால நடவுவேன்.
ஓ.
குரோத்திங் பார்த்தீங்கன்னா என்னோடது வந்தது 100%ன்னா அவங்களது 60, 70, 30, 40.
ஓ.
அப்போ இந்த கோள்களுக்கு ஒரு பவர் இருக்குங்கிறது தெரிஞ்சுட்டோம். இதே கண்டினியூஸ் அதுக்கு பின்னால இந்த பயோடைனமிக் காலண்டர்னு ஒன்று, அது அவரே ஜெய்சன் வந்து என்ன பண்ணியிருக்காருங்கன்னா விவசாயிகளுக்கு புரியற மாதிரி ஒரே பேஜில் விதைகள் பழம் அப்படிங்கிறது ஒரு காய்கறி பந்தல்ல ஒரு நாள் நடம்போடு, கீரை ஒரு நாள் நடம்போடு, பூக்கள் காலிஃப்ளவர், முட்டைக்கோசு இது ஒரு நாள் போடு, கீரைகள் ஒரு நாள் போடு, கிழங்குகளுக்கு அந்த மாதிரி வேர் அப்படிங்கிற பகுதியில இது வந்து நான் கடைபிடிச்சு செஞ்சதுல மிகச்சிறந்த முறைன்னு தெரிஞ்சுட்டோம்.
அது ஒரு நாளைக்கு.
அது மட்டும்.
விவசாயத்தை மாணவர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி விவசாயம் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிற காலகட்டங்கள் இதுங்க. இந்த நேரத்துல அந்த விவசாயத்துக்காக இவ்வளோ இயற்கை விவசாயக்காக பாடுபட்டு அதை மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்து அதை வளம் பெருக்க செய்யறதுக்கு உங்களுக்கு வாழ்த்தான் சொல்லணும். இந்த ஒரு பிஸியான நேரத்துல எங்க சேனலுக்காக நீங்க ஒரு இவ்வளவு விவரங்களை சொன்னதுக்காக ரொம்ப நன்றிங்க. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.